இன்று ஒரு பதிவு. கோபம், பாசம், அன்பு. அன்பு, கோபம், அன்பு. அன்பு காட்டுற இடத்துல கோபம் இருக்கலாம். அது வந்து நியாயமான கோபமாக இருக்கணும். நியாயம் இல்லாத ஒரு கோபம் வந்து அவங்கக்கிட்ட வந்து தூக்கி எறிஞ்சு பேசி நான் அவங்க மனசை கண் கஷ்டப்படுத்தி பார்க்குறது வந்து நியாயமான கோபம் இல்லை. உங்களுக்கு கோபம் இருந்தால் கூட அவங்கக்கிட்ட அதை பற்றி பேசி ஒரு தீர்மானம் பண்ணுறது நல்லது. அதை விட்டுட்டு உங்களுடைய எனர்ஜியும் போய் அவங்க மனசை கஷ் கஷ்டப்படுத்தினோம்னா நம்மக்கிட்ட நண்பர்கள் வட்டம் அதிகரிப்பது கம்மியாகிவிடும். நண்பர்கள் இருக்க மாட்டாங்க நம்மக்கிட்ட. நம்ம அதிகமாக கோபமாக இருந்தோம்னா நண்பர்கள் பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது கோபத்தை விட்டுடுங்க, அன்பாக எதுவும்.